இருந்தாலும் சரி, அந்த தீர்ப்புக்குரியவர் அவர் நியாயமான முறையில் நடந்திருக்கிறாரா? அவர் காபிராக இருந்தாலும் சரி, யூதராக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அவர் சரியான முறையில் நடந்திருக்கிறாரா என்று சொல்லி அந்த தீர்ப்பை கூறுகின்ற பொழுது நியாயத்தை தான் நீங்கள் பார்க்க வேண்டும் அந்த அது என்கிற மாதிரி எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதையும் அதனுடைய தொடராக சொல்லி காட்டுகின்றார். இன்னல்லாஹ நிஅம்மா யஅதுக்கும் பிஹி, அல்லாஹ் உங்களுக்கு இதை பற்றி தான் உபதேசிக்கிறானே, இது உங்களுக்கு நல்லது, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்து நடத்தீர்கள் என்று சொன்னால் இதெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயம். இன்னல்லாஹ் கான சமீஅன் பஸீரா, நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் பார்க்கக்கூடியவனாகவும் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையாம் குர்ஆன் ஷரீஃப்ல நிறைய இடத்துல சொல்றான். இந்த மாதிரி இதுல என்ன முக்கியமான பாயிண்ட் என்று சொன்னா, நம்மிடத்திலே ஏதாவது ஒரு பொருள் ஒப்படைக்கப்பட்டிருந்தால் யாராவது வச்சிங்க பாய் என்று நம்மகிட்ட கொடுக்கிறாங்க. அப்படி கொடுத்து அவர்கள் கேட்கின்ற பொழுது நாம் திரும்ப தராமல் அதை நாம் மோசடி செய்து விட்டோம் என்று சொன்னால் இதனுடைய விளைவுகளை எல்லாம் நாம சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா நம்ம முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலக வாழ்க்கையோடு நம்முடைய வாழ்க்கை முடிந்து விட போவது கிடையாது. மறுமையில அல்லாஹ் எழுப்புவான், கேள்வி கேட்பான், சொர்க்கம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது, இதையெல்லாம் நாம நம்பி இருக்கிறோம் இல்லையா? இதையெல்லாம் நாம நம்பி இருக்கிறோம். அப்ப இந்த நம்பிக்கை உண்மையாக இருக்கும் என்று சொன்னால், அல்லாஹ் மீது நாம உண்மையான நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் இதுலயும் நம்ம கவனம் செலுத்துறோம். இதை சாதாரண நினைச்சிடக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் கட்டளை இடுகின்றான். அப்ப இதுல இந்த விஷயத்தையும் நாம ரொம்ப அதனாலதாங்க பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை எடுத்து பாருங்க, அவங்களுடைய வரலாறு எடுத்து படிச்சு பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால வசிக்கிறாங்க. அங்க வந்து தூதுவத்திற்கு முன்னாலேயே, நபியாக ஆவதற்கு முன்னாலேயே அவங்களுக்கு என்ன பேரு? அல் அமீன், நம்பிக்கைக்குரியவர், அஸ்ஸாதிக், உண்மையாளர் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மக்காவிலே இருக்கக்கூடிய மக்கத்து குறைஷிகள் வச்ச பேரு, பெருமானாராக வச்ச பேர் இல்ல அது. அவங்களுக்கு அந்த அவங்களுடைய நடத்தைகளை பார்த்து அந்த மக்கத்து குறைஷிகள் வச்ச பேர் என்ன? அல் அமீன், நம்பிக்கைக்குரிய மனுஷன் இவரு, உண்மையாளரு, இவருக்கு நம்முடைய பொருட்களை எல்லாம் நம்பி ஒப்படைக்கலாம் என்று நினைத்து மக்கள் எல்லாம் என்ன செய்வாங்க? பெருமானாரத்திலே இந்த பொருட்களை எல்லாம் கூட ஒப்படைச்சிருக்கிறாங்க. இந்த கட்டத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்திற்கு பின்னாலே, அதாவது அவங்க நபியாக ஆயிடுறாங்க. ஆவதற்கு பின்னால அந்த மக்காவில் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அங்க வசிக்க முடியல. அங்க அந்த ஊரை விட்டும் எல்லாரும் என்ன செய்யறாங்க? துரத்தடிக்கப்படுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு மதீனாவுக்கு போறாங்க. அந்த தருணத்தில் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே மக்கத்து காபிர்களுடைய பொருட்கள் எல்லாம் இருக்கிறது.